நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி இருபத்தி அஞ்சு. என்னடா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்தேன்னு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம சாதாரணமா பேசுற? என்னது வாழ்க்கையை கெடுத்தேன்லாம் பெரிய விஷயம்லாம் பேசுற? இப்பதான் சரியாயிட்டியே, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஏண்டா டேய், இதெல்லாம் ஒரு காரணமாடா? சரியாகலண்டா என்னடா பண்ணுவீங்க? அவ என்ன பண்ணிருப்பா? ஏ அதெல்லாம் தேவையில்லாத பேச்சுப்பா, நீ சரியாயிட்டில. அது மட்டுமா, முன்னெல்லாம் நீ என்ன ரகலை பண்ணுவ தெரியுமா? நீ இப்ப பொட்டி பாம்பா வந்து அடங்கி கிடக்குற. ஒருவேளை நான் நினைக்கிறேன் நீ ரூம்லயே தான் அதிகமாக இருப்ப. தனியாக இருக்கிற தைரியத்தில் தங்கச்சி உன்னை நல்லா கூத்து குத்துன்னு குத்தி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் இப்படி தெளிவாகி நிற்கிற. ஏண்டா மாப்பிள்ள, எங்கேயாச்சும் வழி இருக்காடா? சொல்லு, உள்காயமாக இருக்க போகுது. அவன் கூற்றில் உதடுகளை கடித்து சர்வா சிரிப்பை அடக்க மற்றவன் கூறி முடித்து சிரிக்கவே துவங்கி இருந்தான். ஏய் என்னடா, உன்னையும் உன் தொங்கச்சியும் சேர்த்தே கொண்டு போட்டுருவேன் என்று பல்லை கடிக்க, சரிடா இப்பதான் சரியாயிட்டில, வா சார்கிட்ட போய் சொல்லிடலாம். மறுப்பாக தலையசைத்தான். இப்ப இல்ல என்றான் உறுதியாக. ஏண்டா என்றான் சலிப்பாக. அம்மாக்கு என்னாச்சு? அதை கேட்டு அதிர்ச்சியான வசந்த் இப்பதான் தெளிவாயிருக்கான், இவனை போட்டு குழப்பக்கூடாது என்று நினைத்து, என்னாச்சு அம்மாக்கு? அம்மாக்கு ஆக்சிடென்டாக தான் உனக்கு தெரியுமே, அதை பார்த்துட்டு தானே நீ கூட இப்படி ஆயிட்ட என்று அவன் கூற, மேலும் கீழுமாக அவனை ஒரு பார்வை பார்த்தவனோ தன் வலது கையை தூக்கி காமித்தான். அதில் காலையில் ஏற்பட்ட சிறு சிறு கீறல்கள் தெரிய கண்களை இறுக மூடினான் வசந்த். அப்படின்னா நம்ம குடிகாரன் இல்லைன்னு நிரூபிக்க கொடுத்த வாக்குமூலத்தை கேட்டுட்டு தான் கோபத்துல கப்பை உடைச்சிருக்கான். ரைட்டு என்று நினைத்தவன் எதிரில் இருப்பவனை பார்த்தான். எனக்கே கன்ஃபார்மா தெரியல சர்வா, ஒரு டவுட்ல தான் ஃபாலோ செய்துட்டு இருக்கேன். என் டவுட்டு தப்பா கூட இருக்கலாம் என்று சமாளிக்க முயல முறைப்புடன் அவனை எதிர்கொண்டவனோ அவனை தூக்கிட்டு வந்து நாலு மிதி மிதிச்சு உண்மையை தெரிஞ்சுக்கிறத விட்டுட்டு லவ் பண்ற பொண்ணு பின்னால ஃபாலோ செய்துட்டு சுத்துற மாதிரி அவன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்க. நான் ஒன்றும் சர்வா இல்லையே நீ சொன்ன மாதிரி பண்றதுக்கு. சரி சரி முறைக்காத, என்ன பண்ணணும்னு சொல்லு, செஞ்சிடுறேன். முதல்ல நம்ம ஆளுங்களெல்லாம் ரெடி பண்ணு. ஆமாம், நம்ம இடம் எப்படி இருக்கு? ஆ சூப்பராக இருக்கு. ஆயுத பூஜைக்கெல்லாம் கூட கழுவி சுத்தம் செஞ்சு தான் வச்சிருக்கோம். தலையிலேயே அடித்து கொண்டவன், உன் பாய் ஃப்ரெண்டை நாளைக்கே தூக்க சொல்லு, போடு ஒரு வாரத்துக்கு ஒன்றுமே கொடுக்காம, அப்புறமா நான் வரேன். தன் திட்டங்களை கூற பழையபடி வந்துவிட்டானே என்று வியந்த வசந்த் சரி என்று தலையாட்டி விட்டு நின்றான். சரி போய் கொஞ்சம் கொய்யா பழத்தை பறிச்சுட்டு வா. மரத்தை ஒரு முறை திரும்பி பார்த்த வசந்தோ, ஏண்டா அவனுக்கு வெறும் கொய்யா பழமா கொடுக்கணுமா?
தூ என்று துப்பியவன், இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்கன்னு அப்பா கேட்டால் என்ன சொல்லுவ? போய் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தோம்னு சொல்லுவியா? இதை பறிச்சுட்டு வா, கேள்வியே வராது என்று கூற, ஓஹோ என்று தலையாட்டியவன் அவன் கூறியது போலவே பழங்களை பறித்து அங்கு உள்ள தண்ணீரிலும் கழுவிவிட்டு இருவரும் கையில் எடுத்து கொண்டு வந்தனர். அதற்குள் அங்கு வந்து இருந்தான் ஜெகன். அவனை காணவும் வசந்த், ஜகான்னு அவனை பார்த்து கூப்பிடு, எப்பவுமே அப்படித்தான் கூப்பிடுவேன் என்று மிக மெதுவாக சர்வாவிடம் கூற, ஜகா என்றான் சர்வாவும். இப்படி இல்லடா, நல்லா சிரிச்சு பல்ல காட்டிட்டு கூப்பிடு. அப்படிலாம் என்னால முடியாது போடா என்று அவனும் கூற, அதற்குள் அவர்களை நெருங்கியவர்கள் கையில் இருந்த கொய்யாவை அனைவருக்கும் கொடுக்க அதை மற்றவர்கள் வாங்கி கொண்டு உண்ண துவங்கினர். நண்பர்கள் மூவரும் ஒன்றாய் அமர்ந்து இருக்க சித்தார்த்தனும் பவித்ராவும் சற்று தள்ளி அமர்ந்திருந்தனர். அவர்களையே பார்த்து கொண்டிருந்த சித்தார்த்தன், ரொம்ப நாளாயிட்டு இப்படி மூணு பேரையும் சேர்த்து பார்த்து. அவரை பார்த்த ஜெகனும், சர்வா நல்லா இருந்தானா இப்படி முதல்ல உட்கார வைக்க முடியுமா சார், அதுவும் வீட்டில்? அதை ஆம் என்று அவர் ஒப்புக்கொள்ளும் முன், ஐயோ நல்லாயிட்டாங்கன்னா வீட்டு பக்கமே வரமாட்டாங்களா என்று பதட்டுடன் முன்வந்து இருந்தாள் பவித்ரா. அதை கேட்ட மற்றவர்கள் உடனே சிரித்து விட்டனர், சர்வாவை தவிர. கவலைப்படாதமா, தூங்குறதுக்கு கண்டிப்பா வீட்டுக்கு வந்துடுவான் ஜெகன் கூற அவள் முகத்தில் ஈ ஆடவில்லை. இவன் சரியாகாம இருக்கிறதே பெட்டர்னு தோணுதா தங்கச்சிமா என்று வசந்த் காலை வர, சே சே அப்படிலாம் இல்லை என்றாள் நிதானமாக. அவள் கூறிய விதமே மற்றவர்களுக்கு மீண்டும் சிரிப்பை வரவழைத்தது. சர்வா மட்டும் சிரிப்பை உதடுகளில் அடுக்கியபடி. நீண்ட நாட்களுக்கு பிறகு அனைவரும் சிரித்து மகிழ அதை பார்க்கவுமே கீதாமா முகத்திலும் புன்னகை வந்து ஒட்டி கொண்டது. அவர் கொண்டு வந்த காஃபியை அனைவருக்கும் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். மாலை பொழுது இனிதே கழிய ஜெகன் ஈஷாவை அழைத்து கொண்டு வெளியேறினான். மற்றவர்கள் உள்ளே சென்றனர். சித்தார்த்தன் எப்பவும் போல லிப்டில் ஏறி சென்றுவிட அவரை விட்டுவிட்டு வசந்த் படிகளில் இறங்கவும் பவித்ரா சர்வாவோடு மேலேறி கொண்டு இருந்தாள். இவர்களை நெருங்கும் போது, எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலேயே நீ வேண்டும் என்று வசந்த் பாட, அண்ணா என்றாள் பவித்ரா. அவன் சிரித்து கொண்டே இறங்க பின்னங்காலால் அவனுக்கு ஒரு உதவிட்டான் சர்வா. பவித்ரா அறியாமல் அதை பெற்றுக்கொண்டவன் வெளியேறினான். அவனோடு அறைக்குள் நுழைந்தவளோ கதவை சாத்திய பிறகு அவனை உட்காரவும் விடாமல், போய் முதல்ல கை கால் கழுவிட்டு வாங்க, வந்து ட்ரெஸ்ஸை மாத்துங்க, வேர்வையா இருக்கும் என்று விரட்டினாள். அவனுக்கான இரவு உடையை எடுத்து வைத்தவள் அவன் வெளிவந்த பிறகு குளியலறைக்குள் நுழைந்து சுத்தம் செய்து வந்தாள். அவன் கலைந்த உடைகளையும் எடுத்து வைத்தவள் அவனிடம் ஒரு பார்வை செலுத்தினாள். அவங்க எல்லாரும் சொல்றது சரிதான், நீங்க சரியாயிட்டா உங்களை எப்படி ஒரு ரூம்ல எல்லாம் பிடிச்சி வைக்க முடியுமா? ஓடு ஓடுன்னு ஓடிட்டே இருப்பீங்கல்ல, இது உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஓய்வு போல. அந்நேரம் அவள் செல் சினுங்கியது. அதை எடுத்து பார்த்தாள். வேறு யார்? அவள் தந்தை அல்லது தோழியை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது என்று இவன் நினைத்திருக்க, இப்பொழுது தந்தை இல்லை, தோழியே அவளுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை பற்றி விசாரித்து விட்டு வைத்திருந்தாள்.
அவன் அருகே அமர்ந்து இருந்தவள் பேசி முடித்த பிறகு அவனிடம் திரும்பி, பேசினது யாரு தெரியுமா, உங்களோட ஃபர்ஸ்ட் லவ்வர் என்று கண்ணை விரித்து உதடுகள் சுழித்து கூற அவன் முகத்தில் அப்பட்டமான அதிர்வு. என்னது ஃபர்ஸ்ட் லவ்வரா? அப்ப இன்னும் வேற யார் இருக்கா? இது என்னடா புது குழப்பம்? எனக்கு தெரிஞ்சு சும்மா பார்த்துருக்கேன், ரசிச்சிருக்கேன் பொண்ணுங்களா, அவ்வளவுதான். யாரையும் நெருங்கினது கூட இல்லையே, வரவங்களை நெருங்க விட்டதும் இல்லை. என்கிட்ட இவ்வளவு நெருக்கமா இருக்கிற முதல் பொண்ணே நீதான், கடைசியும் கண்டிப்பா நீதான். இது யாரு புதுசா எனக்கே தெரியாம? அவன் மன ஓட்டங்களை அறிந்தவள் போல பதில் கூற துவங்கி இருந்தாள். அவளோடு அவனிடம் திரும்பி அமர்ந்தவள், உங்களுக்கு தெரியுமா, வாரத்துக்கு ஒரு முறை தான் நீங்க எங்க ஆஃபீஸ்க்கு வருவீங்க, அதுவும் நேரா மேனேஜர் ரூமுக்கு போயிடுவீங்க, அவ்வளவுதான். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு சூறாவளி மாதிரி ஒரு சுத்து சுத்தின்னு சுத்தி அடிச்சுட்டு போயிடுவீங்க. எங்க மேனேஜர் நந்தகுமார் சார் பாவம், எல்லாத்தையும் பக்காவா செய்து முடிச்சாலும் நீங்க வர்ற அன்னைக்கு மனுஷன் ஆடி போயிடுவாரு. அவள் கூறவும், ஓ இவள் நந்தகுமார் பிரான்ச்சா என்று நினைத்து கொண்டவன் அவன் அருகே மேலும் அவள் நெருங்கி சம்மணமிட்டு அமர்ந்திருந்தாள். இப்போ அதெல்லாம் முக்கியம் கிடையாது. நீங்க வர்றப்ப நாங்க என்னமோ ஜாலியாக தான் இருப்போம். அங்கே இருக்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸும் மொத்தம் மூணு பேர், சிந்து, நான், அனன்யா. இந்த அனன்யா தான் ரொம்ப நெருக்கம். எங்களுக்குள்ள ஒரு டீல், நீங்கள் வாரம் வாரம் வரும்போது என்ன கலர் ட்ரெஸ்ஸு போட்டிருக்கீங்களோ அதில் எங்களோடது யாருக்கு பொருந்ததோ அந்த வாரத்துக்கு அவங்க தான் உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் என்றாலே பார்க்கலாம். அடி பாவிகளா, என்ன கேட்காம என்ன வச்சு விளையாடி இருக்காங்க, அதுவும் வாரத்துக்கு ஒரு ஆளுன்னு எனக்கு குத்தகைக்கு அடி விட்டுருக்கீங்க. அவன் மனக்குமுறல் காதில் விழாதவளோ, ஒரு நாள் வான ஊதா கலர்ல நீங்க சட்டையும் அடர்த்தியான நீளத்துல ஜீன்ஸும் போட்டு வந்தீங்க பாருங்க, அப்படியே அன்னைக்கு தான் என்னோடதும் நீல கலர் சுடிதார். அந்த வாரம் முழுவதும் நான் வானத்திலேயே பறந்துகிட்டு இருந்தேன் தெரியுமா? அந்த நாள் நினைவுகளில் இன்றும் கண்ணில் தேக்கியபடி அவள் திருப்தியோடு கூறிக்கொண்டிருக்க, இப்ப எப்படி இருக்கு என்று அவன் கேட்ட கேள்வியை உணராதவள், இப்பதானே காணல் நீர் காட்டாற்று வெள்ளமாகி போன மாதிரி இருக்கு என கூறியவள் அவன் கைகளில் விரல் கோர்த்து கன்னத்தில் வைத்து கொண்டபடி கூறினாள். அவளுடைய சின்ன சின்ன தீண்டல்களும் செயல்களும் அவன் மனதில் அவளுடைய ஆக்கிரமிப்பு அதிகமாவதை உணர்ந்தான். ஆனால் அவளோட அன்று காலையே அவனுடைய மொத்த பொறுமையும் அவள் முழுமையாக சோதித்து விட்டாள். வழக்கம் போல அவனை குளிக்க வைக்க அழைத்து சென்றவள் அந்த விபரீத முயற்சியை செய்தாள். சோப்பவையும் சாம்புவையும் எடுத்து வைத்தவள் கண்களுக்கு அப்பொழுதுதான் அங்கிருந்த ரேசர் கண்ணில் பட்டது. அதை காணவும் கண்களில் மின்னல் அவளுக்கு. அவனிடம் திரும்பியவள், இன்னைக்கு நம்ம சேவ் செய்திடலாமா என்று ஆவலோடு கூற அவனோ மறுப்பாக தலையசைத்தான். அதெல்லாம் இல்லை, நம்ம சேவ் இன்னைக்கு செய்கிறோம் என்று கூறியவள் நினைவு வந்தவளாக, இதுக்கு ஏதோ ஒரு கிரீம் ஒன்று தேய்ப்பாங்களே என்று பின்புறம் செல்ஃபில் இருக்கிறதா என்று தேட அவனோ இங்கிருந்து ஓடிவிடலாமா என்று நினைத்தபடி அமர்ந்திருந்தான். ஏனெனில் அவன் எப்பொழுதுமே கிளீன் சேவ் செய்தது கிடையாது. அதிகமும் இல்லாமல் குறைவாகவும் இல்லாமல் ட்ரிம் செய்து அழகாக வைத்து இருப்பான். இப்பொழுது அவனுடைய கவனிப்பு இல்லாததால் தாறுமாக தாறுமாறாக வளர்ந்து இருக்கிறது தான். இருந்தும் இவளிடம் முகத்தை ஒப்படைக்க அவன் தயாராக இல்லையே. அதற்கு அவர் அந்த கிரீமோடு திரும்பினான். கிடைச்சிட்டு மறுபடியும் ஏதோ யோசித்தவன் நாமளும் வெளியே இதோ வரேன் என்று கூறிவிட்டு வெளியேறு வெளியேறிவிட நாமளும் வெளியே ஓடிடலாமா என்று இவனும் எழுந்து விட்டான். டவலோடு நிற்கிறோமே என்று என்ன பண்ண போகிறாளோ என்ற பீதியிலேயே அவனும் இருந்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.